Welcome to WeLearn. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா twelfth physics எலக்ட்ரோஸ்டாட்டிக்ல இருக்கிற ஃபைவ் மார்க்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம டைரக்டா இப்போ போயிடலாமா? First discuss the basic properties of electric charge. அதாவது பேசிக் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் எலக்ட்ரிக் சார்ஜை பத்தி இப்போ பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு எலக்ட்ரிக் சார்ஜ். எலக்ட்ரிக் சார்ஜ் முதல்ல சார்ஜஸ்னா என்ன அதான் பார்க்க போறோம். இந்த universe made up of atoms and molecules. இந்த யூனிவர்ஸ் வந்து ஆட்டம்ஸ் அண்ட் மாலிக்யூலால மேட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. மேட் அப் ஆஃப் என்னென்னது? புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான். இது இதெல்லாமே சேர்ந்து தான் நமக்கு ஆட்டம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த பா இந்த பார்ட்டிகலுக்குலாம் ஒரு மாஸ் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் the fundamental properties of particle. இந்த எலக்ட்ரிக் சார்ஜோட எஸ்ஐ யூனிட் என்னன்னா கூலும். நெக்ஸ்ட் பார்க்க போறது கன்சர்வேஷன் ஆஃப் சார்ஜ். கன்சர்வேஷன்னா என்னது? நமக்கு பேசிக்கலி கன்சர்வ்னா என்னன்னு சொல்லுவோம்னா சேமித்தல்னு சொல்லுவோம். பட் இங்க are electrically neutral and rubbing simply to transfer a charge. அதாவது இப்ப நம்ம வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கையை இப்படி தேய்க்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கை ஹீட் ஆக ஆரம்பிக்குதா? அதாவது அந்த ஹீட் எதனால ஆரம்பிக்குதுன்னா இந்த கையில இருக்கிற இந்த இந்த கையில இருக்கிற சார்ஜ் இந்த கைக்கு போகும்போதும் இந்த கையில இருக்கிற சார்ஜ் இந்த கைக்கு போகும்போதும் அந்த ஹீட் ஜென்ரேட் ஆகுது. ஓகேங்களா? இதுதான் கன்சர்வேஷன் ஆஃப் சார்ஜஸ்ன்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து குவான்டைசேஷன் ஆஃப் சார்ஜ். அடுத்து நம்ம பார்க்க போறது குவான்டைசேஷன் ஆஃப் சார்ஜ். அதாவது integral multiple of fundamental units of charge. அதாவது இன்டெக்ரல்ன்றது பெருக்கிக்கிட்டு போறதுன்னு அர்த்தம். அதாவது ஒண்ணுல இருந்து ரெண்டு, ரெண்டுல இருந்து மூணு, மூணுல இருந்து நாலுன்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். அதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா Q is equal to N E. அதாவது Qன்றது சார்ஜ், Nன்றது நம்பர் ஆஃப் சார்ஜ், Eன்றது எலக்ட்ரான். இந்த எலக்ட்ரானுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. E is equal to one point six into ten to the power minus nineteen coulomb. அதாவது E is equal to one point six into ten to the power minus nineteen coulomb. இதால நம்ம மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு சார்ஜஸோட வேல்யூ கிடைச்சிரும். இதுதான் குவான்டைசேஷன் ஆஃப் சார்ஜ். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா explain the detail Coulomb law and various aspects. இப்போ கூலும்ஸ் லாவை எப்படிலாம் வந்திருக்கு, எதை வச்சு கூலும்ஸ் லாவை எடுத்திருக்காங்க, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அப்போனா முதல்ல கூலும்ஸ் லான்றது ஒரு ரெண்டு சார்ஜுக்கு நடுவில் ஏற்படுற ஃபோர்ஸை தான் நம்ம கூலும் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? இது நெகட்டிவ், இது பாசிட்டிவ். இந்த ரெண்டு சார்ஜுக்கும் நடுவுல இருக்கிற இதை தான் ஃபோர்ஸ் ஆஃப் அட்ராக்ஷன் தான் நம்ம கூலும் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து கியூ ஒன்னு நம்ம வச்சுப்போமா, இதை வந்து கியூ டூன்னு நம்ம வச்சுப்போமா. அப்போ F is directly proportional to Q one Q two. ஓகேங்களா? பட் ஆனா இங்க டிஸ்டன்ஸ்னு ஒன்று இருக்கும். இது ரெண்டுத்தையும் இது ரெண்டுத்தையும் செப்பரேட் பண்ற டிஸ்டன்ஸ் ஒன்று இருக்குல்ல, அதை நான் ஆர் ஸ்கொயர்னு எடுத்துக்கிறேன். என்னன்னு எடுத்துக்கிறேன்? R square. இந்த ப்ரொபோஷனல் ரிமூவ் பண்ணோம்னா நான் ஒரு கான்ஸ்டன்ட் ஆட் பண்ணணும்ல, அதுதான் F is equal to K Q one Q two divided by R square. ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் கூலும்ஸ் லா வந்த ரீசன். அடுத்த பாயிண்ட், அடுத்த பாயிண்ட் போயிடலாமா? நெக்ஸ்ட், இந்த கியூ ஒன்னும் கியூ டூவும் எப்பவுமே ஸ்ட்ரெயிட் லைன்ல தான் இருக்கும். எந்த லைன்ல இருக்கும்? ஸ்ட்ரெயிட் லைன்ல தான் இருக்கும். இந்த கேக்கு நம்ம அங்க ப்ரொபோஷனலுக்கு ஒரு கே போட்டோம்ல, அந்த கேவோட வேல்யூ என்னன்னா one by four pi epsilon naught. அதாவது இந்த one by four pi epsilon நாட்கே ஒரு வேல்யூ இருக்கு. அது என்னன்னா nine into ten to the power nine newton metre square coulomb square inverse. இதுதான் அதோட வேல்யூ. இப்போ the magnitude of electrostatic force between two charges, அதாவது ரெண்டு சார்ஜுக்கு நடுவில் இருக்க அந்த எலக்ட்ரோஸ்டாட்டிக் ஃபோர்ஸை நான் ஒன் கூலும்னு சொல்லுவேன். அதை ஒன் கூலும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த கூலும்ஸ் லா முதல்ல எங்க இருந்து வந்துச்சுன்னா கிராவிடேஷன் ஒரு லெசன் படிச்சிருப்போம் நம்ம பிளஸ் ஒன்ல. அந்த லெசன்ல இருந்து டெரைவ் பண்ணியிருப்பாங்க. எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க நம்ம என்ன எடுத்திருக்கோம்? கியூன்னு எடுத்திருப்போம். பட் ஆனா கிராவிடேஷன்ல நம்ம அதை எம்னு எடுத்திருப்போம். For example, F is equal to G M one M two divided by R square. அங்க நம்ம மாசை வச்சு பார்ப்போம், இங்க நம்ம சார்ஜஸை வச்சு பார்ப்போம். இதுதான் இது ரெண்டுத்துக்குமே இருக்கிற டிஃபரன்ஸ். அடுத்து the expression of Coulomb force of true only a point charge. இப்போ ஒரே ஒரு பாயிண்ட் சார்ஜ் இருக்கு என்கிட்ட. அந்த ஒரு பாயிண்ட் சார்ஜே எனக்கு ஒரு ஃபோர்ஸை எமிட் பண்ணும். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பார்க்க போறோம்னா, calculate the electric field due to dipole to an axial line and equatorial line. முதல்ல நம்ம ஆக்சியல் லைன் பார்த்துடலாம். ஆக்சியல் லைன்ன்றது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். ஓகேங்களா? இதுல டைபோலா கண்டுபிடிக்க சொல்றாங்க. இது வந்து மைனஸ் சார்ஜ், இது வந்து பிளஸ் சார்ஜ். இது ரெண்டுத்தையும் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை நம்ம செப்பரேட் பண்ணி வச்சோம்னா அதை தான் நம்ம டைபோல்னு சொல்றோம். இதுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கிற டிஸ்டன்ஸை நான் ஏன்னு வச்சுக்கிறேன். இந்த சென்டர் பாயிண்ட் ஓல இருந்து இந்த பி பாயிண்ட் வரைக்கும் இருக்கிறத நான் ஆறுன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இது இ பிளஸ், ஏன்னா மைனஸ் எதை நோக்கி போவோம்? பிளஸ் நோக்கி போவோம். இது இ மைனஸ் இப்படின்னு நான் பிரிச்சு வச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நம்ம கூலும்ஸ் லா ஃபார்முலா என்ன? F is equal to one by four pi epsilon naught Q one Q two divided by R square. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இந்த சார்ஜஸையும் இந்த சார்ஜுக்கும் நான் தனித்தனியா கண்டுபிடிக்க போறேன். அப்போனா E plus is equal to one by four pi epsilon naught Q, வெறும் Q, ஏன்னா பாசிட்டிவ் தான் கண்டுபிடிக்க போறோம். அப்போ இந்த டிஸ்டன்ஸை பார்க்கணும். இந்த ஆரை விட A ரொம்ப சின்னது தானே. அப்போ நான் இப்படி எழுதலாமான்னு பாருங்க, R minus A the whole square. ஓகேங்களா? ம் இது ஒண்ணு. அடுத்து இ மைனஸ்க்கு எழுதணும். அப்போ இ மைனஸ்னா minus of one by four pi epsilon naught Q divided by, இங்க மைனஸ் இருக்கா, அப்போ இதை நான் ஆர் பிளஸ் ஏன்னு வச்சுக்கலாமா? இதை நான் ஆர் மைனஸ் ஏன்னு வச்சுக்கிறேன், இதை நான் ஆர் பிளஸ் ஏன்னு வச்சுக்கிறேன். அப்போனா R plus A the whole square. இது ரெண்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ இது ரெண்டையும் நம்ம டோட்டல் பண்ணணும். அதாவது E total, E total is equal to E plus plus E minus. ஓகேவா? அப்போ இ பிளஸ் என்னது? One by four pi epsilon naught Q divided by R minus A the whole square plus of minus one by four pi epsilon naught Q divided by R plus A the whole square. ஓகேவா? இப்போ இது என்ன ஆகும்? மைனஸ் ஆயிடுமா? இந்த one by four pi epsilon naught இந்த கியூவும் காமனா நம்ம எடுத்துக்கலாமா? அப்போ Q divided by four pi epsilon naught one by R minus A the whole square minus R plus A the whole square. இது இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அப்போ Q divided by four pi epsilon naught R plus A the whole square minus R minus A the whole square divided by R minus A the whole square into R plus A the whole square. இப்படிக்கா ஆயிடுமா? இப்படி ஆயிடுமா? ம் அப்புறம் என்ன பண்ணணும்னா இது எந்த ஃபார்ம்ல இருக்கு? A plus B whole square ஃபார்மேட்ல இருக்கா? அப்போ Q divided by four pi epsilon naught R square plus A square plus two R A minus of R square minus A square plus two R A.
Divided by, இப்போதான் ஒரு டேர்ம் நான் சொல்ல போறேன். அதாவது ஆரை விட ஏ ரொம்ப சின்னது, அதனால நான் ஏவை நெக்லிகேட் பண்ண போறேன். அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும்? ஆர் டு the power ஃபோர்னு இருக்கும். ஏன்னா பவரை நம்ம ஆட் பண்ணிப்போம்ல. ம் இப்போ பிளஸ் ஆருக்கு minus r square cancel, plus ஏக்கு இதுவும் கேன்சல். அப்போ நமக்கு என்ன இருக்கும்? அப்போ நமக்கு என்ன வரணும்? அப்போ பேலன்ஸ் நமக்கு என்ன வேணும்? இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன வரும்? ஆட் பண்ணிட்டோம்னா Q divided by four pi epsilon naught four R A divided by r to the power four. இந்த ஆருக்கு ஒரு ஆர் கேன்சல் ஆயிடுச்சு. பேலன்ஸ் எத்தனை ஆர் இருக்கும்? மூணு ஆர் இருக்கும். ஓகேங்களா? அப்போ Q divided by four pi epsilon naught four A divided by r cube. ஓகேங்களா? இப்போ ஃபோர் கியூஏன்னு மேலே வந்துடுச்சா? அப்போ four Q A divided by four pi epsilon naught r cube. இந்த ஃபோரை நான் டூ இன்டூ டூன்னு நான் பிரிச்சுக்கிறேன். அப்போ two into two Q A divided by four pi epsilon naught r cube r cube. ஓகேங்களா? இப்போ இந்த டூ கியூஏன்றது பி, அதாவது P is equal to two Q A. Two கியூஏன்றது என்னது? டைபோல். ஓகேங்களா? அப்போ நம்ம அதை பின்னு வச்சுப்போமா? அப்போ ஒன் பை ஃபோர் பை, இங்க எழுதுறேன் நான், one by four pi epsilon naught two P divided by r cube. இதுதான் நமக்கான ஃபைனல் ஆன்சர்.